Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி நாலாவது நாள். என்னடா சாரீலாம் கட்டியிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து கல்யாணத்தப்போ வாங்கியிருந்த சாரீஸே வந்து பீரோ ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கேங்க. நான் அந்த டைமில் பயங்கர ஒல்லினாக இருந்தேன். ஸோ அப்போ தைச்ச ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. ஸோ அதெல்லாம் ஸ்டிச்சஸை பிரித்து விட்டுட்டோன்னா எனக்கு இப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒன்றா பிரித்து விட்டுட்டு டெய்லி ஒரு சாரீ வேர் பண்ணலான்னு சொல்லி ஒரு பிளானு. எங்கள் அம்மா தான் வந்து சொன்னாங்க, டெய்லி ஒரு சாரீ கட்டு, அதெல்லாம் தூங்கிட்டுருக்கு, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு. ஸோ சிக்ஸ் இயர்ஸாக அதெல்லாம் அப்படியே எப்படி நான் வந்து வச்சேனோ அதே மாதிரியே இருந்தது. ஸோ அதை ஒன்று ஒன்றா வந்து கட்டலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம எப்பயும் போலே ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிச்சு தண்ணியெல்லாம் காய வச்சு குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தான் நான் வந்து வெளியே வந்து கோலமே போட்டேன். போட்டு அப்படியே நம்ம வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிக்க வேண்டியதான். திரி மாற்றுறது, எண்ணெய் ஊற்றுறது எல்லாமே பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் வந்து கரெக்டாக தீபம் ஏற்றிடுவேன். வாசல்லேருந்து ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளேயும் பிரம்ம தீபம்லாம் ஏற்றிட்டு பத் தீப தூப ஆர்த்தியெல்லாம் காட்டி வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இந்த டைமில் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் முடிச்சுட்டு தீப தூப ஆர்த்தி காட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஃபார்ட்டி எயிட் டேஸ்னால் ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் வந்து ஓம் நமச்சிவாயா ஆர் ஓம் சாய் ஓம் சாய்ராம் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் எழுதலாம். அப்போல்லாம் கேமராவெல்லாம் தூக்கி வச்சிருவேன். நான் வந்து ரொம்ப அந்த டயத்தில் வந்து பக்தி பரவசமாயிருவேன்னு வைங்க. அந்த நேரத்தில் வந்து மனசா மனசுக்குள்ளே என்ன நம்ம நினைக்கிறோமோ அதை மட்டுமே நடந்ததாக இமேஜின் பண்ணிக்கிட்டு நான் ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் எழுதணும். ஸோ அது வந்து ரொம்ப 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 நல்லது.
அது நம்ம ந நடந்த மாதிரியே நம்ம இமேஜின் பண்ண பண்ண அது அப்படியே நடக்கும். ஒரு கோட் சொல்லுவாங்க இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்ம பாசிட்டிவாக எல்லாமே திங்க் பண்ண திங்க் பண்ண பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். ஸோ எப்போவுமே திங்க் பாசிட்டிவ். நான் அதுதான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சே நம்மளால் இது முடியாது, இதெல்லாம் நடக்காது, அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் ரெகுலராக நம்ம போயிட்டே இருக்கும்போது என்னோடய வேண்டுதல் சக்ஸஸ் ஆகிடுச்சா இல்லையான்றது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் பாய்.